துர்வாச முனிவர் குந்திக்கு அளித்த வரத்தால் பஞ்ச பாண்டவர்கள் பிறந்தனர். குந்தி தன் கணவனாகிய பாண்டுவின் வேண்டுகோளுக்கு இணங்கி தர்மராசனை மந்திரம் கூறி அழைத்தாள். தர்மராசன் அவள் முன் தோன்றி அவளுக்கு அருள் செய்த பின் உரிய காலத்தில் குந்தி கருவுற்றாள். அப்புதல்வனே தர்மன். குந்தி இரண்டாவது முறையாக வாயு தேவனை அழைத்தாள். வாயு தேவனின் அருள் வலிமையால் நிகரற்றவனாகிய வீமன் தோன்றினான். பாண்டு விரும்பியபடி மூன்றாவது முறையாக குந்தி இந்திரனை அழைத்து அவன் அருளால் அர்ஜுனனை பெற்றாள். பாண்டுவின் மற்றொரு மனைவியாகிய மாத்திரிக்கு துர்வாசர் கற்பித்த மந்திரத்தை குந்தி கூற, அவளும் குந்தியைப் போலவே மந்திரத்தை கூறி சூரியனின் இரு புதல்வர்களாகிய அஸ்வினி தேவர்கள் இருவரையும் அழைத்து அவர்கள் அருளால் நகுலன், சகாதேவன் ஆகிய இரு புதல்வர்களை பெற்றெடுத்தாள். இவ்வாறாக பாண்டுவிற்கு தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகிய ஐவரும் பிறந்தனர்.